உலகமே ஒரு பெரும் பரபரப்புக்குள்ள இருக்கு. ஆனா சம்பந்தப்பட்டவனுங்க பேன்னு உட்கார்ந்துருக்காய்ங்க. எந்த அளவுக்கு அப்புட்ன்னா, 2000 காலங்கள்ல உலகம் அழிஞ்சு போயிரும். என்னைக்கு இன்னையோட முடிஞ்சுச்சு 2000 வருஷம் தான் உலகத்தோட காலம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பு இருந்துச்சு. ஆனா அந்த சொன்னவனுங்க டேட் நெருங்க நெருங்க சத்தம் இல்லாம உட்கார்ந்துட்டாய்ங்க. அழியாட்டி என்ன பண்றது அப்படின்னு பயந்து போய். ஆமா உன்ட்ட தான் வந்து சொன்னாய்ங்க. அப்பல்லாம் நீ குட்டி பிள்ளையா இருந்தியா? இல்ல கொஞ்சூண்டு பெரிய பையனா இருந்தியா? அப்படின்னு கூட திட்ட தோணும். கடக்கட்டும். அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பு. ஏன் அப்புட்ன்னா, இங்க ரஷ்யா, அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடக்குது. உக்ரைன பத்தி பேச்சுவார்த்தை நடக்குது. ஒட்டுமொத்த உலகமும் இத காட்டி தானே டாரிஃப் வார் போட்ட. அப்ப இது முடிஞ்சிருச்சுன்னா டாரிஃப் வார நோக்கி நகரலாம்லன்னு வெயிட் பண்றாய்ங்க. சம்பந்தப்பட்ட உக்ரைனு என்னடா நடக்குது? எங்க பேர ஆவுன்னா சொல்லிக்கிறீங்க. ஆனா எங்ககிட்ட ஒண்ணுமே சொல்ல மாட்டேறீங்களேடான்னு புரியாம தவிக்கிறாய்ங்க. இதெல்லாம் காரணம் என்ன? அவர்கள் தான். ஜெலன்ஸ்கிய கொண்டு வந்தது ஒட்டு மொத்தமா இவனுங்க நாட்ட தூக்கி வேற பக்கம் குடுத்துட்டாய்ங்க. சரி, இந்த சந்திப்புல என்ன நடக்க போகுது? இங்க பாருங்க, யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டினும் சரி, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் சரி, 2 பேரும் அவர்கள் மனசுல நினைச்சத நிறைய செய்யக்கூடிய ஆட்கள். ஏற்கனவே டீமோட உட்கார்ந்து பேசி மினிட்ஸ நோட் பண்ணி இதெல்லாம் பேச போறோம். அந்த ஜோலிக்கு இவர்கள் 2 பேர்ட்டயுமே வேலை கிடையாது. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ 2 பயலுகளும் ஆட்டோமேட்டிக்கா இறுதி நேரத்துல பல முடிவுகளை மாத்துவார்கள். நிறைய முடிவுகளை எடுத்துட்டு வெளியிலேயே சொல்லாம திட்டத்தை சைலண்டா தீட்டக்கூடிய ஆட்கள். அப்ப 2 பேரும் உட்கார்ந்து பேசுறத பத்தி பெரிய அளவுல இதுதான் நடக்க போகுது அப்படின்னு அடிச்சு சொல்ல முடியாது. இருந்தாலும் குருட்டாம்போக்குல 2 பேரும் மனம் விட்டு பேச போறார்கள்ங்கிறதுக்கு காதலர்கள் கிடையாது. 2 நாடு, நிர்வாகம், அதனால பல விஷயங்கள் அங்க ஒரு மினிட்ஸா பதிவாகத்தான் செய்யும். அதுல பல விஷயங்கள் லீக் ஆகுது. இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, ரஷ்ய தரப்புல சிம்பிளா ஒரே விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த 2 தரப்பு அப்படிங்கிறத வச்சு செய்யறாங்க. ஒண்ணு முன்னாள் சகுனி, இன்னொன்னு இன்னாள் சகுனி. முன்னாள் சகுனி யாரு? நமக்கு தெரிஞ்ச வரை பிரிட்டனை சொல்லுவோம். இன்னாள் சகுனி யாரு? இப்ப அண்ணனா இருந்து சகுனி ஆகி சைக்கோவா மாறின அமெரிக்காவை சொல்லுவோம். இப்படி 2 இடத்துல இருந்து வரக்கூடிய ரிப்போர்ட். இந்த 3 ரிப்போர்ட்டை தான் அலசி ஆராய போறோம். கடைசியில ரிசல்ட் பாசிட்டிவா நெகட்டிவான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அடுத்த அரை மணி நேரத்துல மொத்த விஷயத்தையும் மாத்தி போடுவாங்க இந்த பயலுக. ரஷ்யாவை பொறுத்தவரையும் 3 விஷயங்கள் தான். ஒண்ணு என்ன, பிடிச்ச பிராந்தியங்கள் எங்களுக்கு. ரெண்டாவது அப்படிங்கிறது உக்ரைன் நேட்டோல இணையக்கூடாது. மூன்றாவது அப்படிங்கிறது பிடிச்ச பிராந்தியங்களை அங்கீகரிச்சிடுறது. அதாவது ரஷ்யாவோட நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லிடுறது. அதை சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா தடைகள் போடுறதுக்கு என்ன காரணம்? ஏழை நீ உக்ரைனை பிடிச்சி வச்சிருக்க, அது ஓ நாடுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி தான் 2014ல இருந்து சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அங்கீகரிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா தடைகள் வாபஸ் ஆயிரும், உடஞ்சிரும்.
இந்த 3 விஷயங்கள் மட்டும்தான். இதை தாண்டி எதுவுமே பேச போறது கிடையாது அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சுட்டார்கள். அப்படி எப்படிங்க உட்கார முடியும் அப்படின்னா, பஃபர் ஜோன்ல விட்டு கொடுக்குறோம்டா, இப்ப என்ன கெட்டு போச்சு, நாங்க நிறைய பிடிச்சு வச்சிருக்கோம், நாங்க பார்த்து கொடுக்கறதுல உக்ரைன் ஜம்முன்னு வாழலாம் தெரியுமா அப்படின்னு சிம்பிளா அவர்கள் டெலிகிராம் சேனல்கள் சொல்லிட்டு ஓடி போயிட்டார்கள். அடுத்துதான் விஷயமே ஆரம்பிக்குது. அமெரிக்காவை பொறுத்தவரையும் தபால் அடியா ரஷ்யா மீது சில தடைகள் நீக்கம். தடைகள் மட்டும் நீக்கம் கிடையாது. 2 பேரும் சந்திப்பு நடக்கிற நேரத்திலேயோ, நடக்கிறதுக்கு முன்னாடியோ, இல்ல நடந்ததுக்கு அப்புறமோ ரஷ்யாவுக்கு பொருளாதாரம் இழந்த பொருளாதார பலத்துக்கு தனியா ஒரு ப்ரோக்ராமே போடுறோம், அதுல ரஷ்யா கல்லாப்பெட்டியை நிறைக்கிறோம் அப்படின்ட்டாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அலாஸ்கால உள்ள கனிம வளங்களை கொடுக்குற அளவுக்கு. என்ன அவனுக்கே எழுதி கொடுக்கவா? அவர்கள் கம்பெனி போய் எடுத்து வித்துக்க வேண்டியதான், இல்லை எடுத்து இவர்கள் கிட்ட வித்து இவர்கள் உலக மார்க்கெட்டுக்கு கொண்டு போக வேண்டியதுதான். அட்டா பாவி மனுஷங்களா, ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்குற வாங்குறேன்னு நம்ம உயிரை எடுத்தாங்க. அம்புட்டும் வேஷம் பொய், 1ஆம் நம்பர் ஃப்ராடு பயலுக. இது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். காரணம் என்ன, இவ்வளவு நாள் அமெரிக்கா என்ன சொல்லிக்கிட்டு இருந்துச்சு? அமெரிக்கா சொன்னதை நம்பி ஐரோப்பா ஊர் உலகம் பூரா வாய் பேசிச்சு. நீயும் சொல்லுன்னு நம்மளையும் வம்பிழுத்தாங்க. என்ன, ரஷ்யாவோட சொத்துக்களை பிடிச்சு வச்சு யுத்தத்துக்கு அப்புறம் உக்ரைனை மீண்டும் கட்டமைப்போம். எப்படி கட்டமைப்போம்? ரஷ்யா இப்ப சமகால ரஷ்யா இருக்குல்ல, அதுக்கு மேல ஒரு படி கொண்டு போய் வச்சிருவோம். எது? ரஷ்ய பணத்தை வச்சு உள்ள வந்தா என்ன நடக்கணும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தெரியணும் அப்படின்னாங்க. உங்களை மாதிரி எவன்டா அடுத்த நாட்டுக்குள்ள போறான் அப்படிங்கிறதான் எல்லாரோட மனநிலையா இருந்துச்சு. இப்ப என்னடானா உல்டாவாயிருச்சு. இந்த போருனால ரஷ்யாவுக்கு நிறைய சிரமப்பட்டுட்டாங்க. அந்த சிரமத்தை நீக்கிறதுக்கு பொருளாதார பெரிய அளவு பொருளாதாரத்துக்கு கேட்டை திறக்கிறோம், ஜன்னலை திறக்கிறோம், மெயின் டோரை திறக்கிறோம், கேட்டே திறக்கிறோம். எது? காம்பவுண்டு கேட்டையே திறக்கிறோம். என்னடா அம்புட்டையும் திறக்கிறேங்கிற இந்த வான்வெளி தடையெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அதை எப்பயோ திறந்துட்டோம், நீயா நினைச்சிக்க பங்காளின்ட்டு போயிட்டாங்க. என்னடா இந்த அளவுக்கு அமெரிக்க ஏஜென்சிகள் எழுதி தள்ளுறாங்க, படபட படபடன்னு விஷயம் முடிஞ்சிருமோ அப்படின்னு கேட்டா அடுத்துதான் ட்விஸ்ட். இந்த பக்கம் பிரிட்டனோட ஏஜென்சிகள் வந்துட்டாங்க. பொதுவாகவே பிரிட்டன் ஏஜென்சி என்ன பண்ணுவான், ஊருக்குள்ள குழப்பம் பண்ணுவான். உங்களுக்கு தெரியுமா, 3வது தெருல 2வது நபர் இதை சொன்னார் அப்படின்ட்டு போயிடுவான். எல்லா விஷயத்துக்கும் இப்படிதான் சொல்லுவான். இப்படிதான் நம்ம ஊர்லயும் ஒருத்தன் திரியிறான். நம்ம ஊர்ல இல்ல, உலகம் பூரா திரியிறான். எங்க அமெரிக்காலேயே இதே வேலையை தான் பண்ணுவான். அப்ப நம்ம ஊர்ல கேட்கவா வேணும்? என்ன வெய்யி ராக்கெட்டே அனுப்பு, அதுலயும் நொல்லநாட்டியம் பேசுவான். சரி போடா அப்படின்ட்டு நம்ம வீட்டு வாசல்ல புஷ்வான சிவகாசியில இருந்து வாங்கி வச்சாலும் அதுக்கும் நொல்லநாட்டியம் பேசுவான். ஆனா அவனும் இன்னமும் சுத்திக்கிட்டு இருக்கான். என்ன கொடுமை. சரி கிடக்கட்டும். அந்த பையன் என்ன சொல்றான் அப்படிங்கிறதான். அந்த பயலை பொறுத்தவரையும் ஏழை அந்த உக்ரைன் பிடிச்ச பிராந்தியம் இருக்குல்ல, அதை அப்படியே பாலஸ்தீனமா மாத்துறாங்கன்ட்டான்.
போச்சு. இதத்தானே கொள்ள காலம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதே தான் வராய்ங்களான்னு கேட்டா, இவர்களோட மனநிலை அங்க தான் இருக்கு. அதாவது உக்ரைன் அப்படிங்கிறது யுத்தத்திலேயே இருக்கணும். எப்படி பாலஸ்தீனம் மாரி எப்பயுமே சண்டையிலேயே இருக்கணும் அப்படிங்கிறது தான். நமக்கு தெரிஞ்சு அது நடக்குமா அப்படின்னு கேட்டா, ரஷ்யா, இஸ்ரேலும் இல்ல, உக்ரைன், காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் போன்ற போராளி குழுக்களும் கிடையாது. அது ஒரு நாடு, அந்த நாட்டுக்குன்னு ராணுவம் இருக்கு. என்ன விலை போயிருச்சு தலைமை, அவ்வளவுதானே ஒழிய, அந்த மாரி டீல் பண்ண முடியாது. அதே மாரி இந்த பக்கம் ஆப்போசிட்ல இஸ்ரேல் மிகப்பெரிய ஆட்கள் தான். அதே சமயம் அமெரிக்க உதவிகள் இல்ல அப்படின்னா, இஸ்ரேலோட ஆட்டம் அப்படிங்கிறது கணிசமா குறையும். அதை எப்படியோ எங்கேயோ இருந்து புல் பண்ணிருவாய்ங்க. அது வேற விஷயம். ஆனா ஆட்டம் கணிசமா குறையும். ரஷ்யாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. எவனும் தேவையில்ல. அவனே பெரிய ஆளு. அப்படி இருக்கும்போது, அந்த மிகப்பெரிய நாட்டுக்கு பக்கத்துல இந்த மாரி முழு போர், எதுக்கு போர் நடக்குது? எதுக்கோ நடக்குது. உனக்கு என்ன? அப்படிங்கிற மாரிலாம் கொண்டுட்டு போ முடியாது. அப்ப தெளிவா முன்னாள் சகுனி இன்னைக்கு இறங்கி வேல பாக்குது அப்படிங்கிறது தான். நான் என்னைக்குடா சகுனி வேலைய விட்டேன்னு கேட்பாய்ங்க. கேட்டா அந்த ஏஜென்சி குதிச்சிருவான். என்னைய மறந்துட்ட நீ அப்படின்னு. இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க வெஸ்ட் பேங்க் மாரி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்கிறார்கள். சவுத் பேங்கா கூட கொண்டு வர முடியாது நமக்கு தெரிஞ்சு. ஆனா இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல எழுதி தீர்க்கிறார்கள். சரி, இது பூரா ஒரு பக்கம் இருக்கட்டும். தலைவன் எங்க அப்படிங்கிறதான். தலைவனை பொறுத்தவரையும் நிலங்களை விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களெல்லாம் பேசுற எதையும் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காரு. பரவாயில்ல பேசிக்கப்பா அப்படின்ட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சந்திப்பு முடிஞ்ச ஒரே வாரத்துல ஜெலன்ஸ்கியை டேபிள்ல உட்கார வச்சு கையெழுத்த போட வைக்கிறது தான் இப்போதைக்கு திட்டம். இதுல மியூச்சுவல் பெனிஃபிட் அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு எம்புட்டு, அதை மட்டும்தான் பார்க்கிறார்கள். இப்ப முழு உக்ரைனையும் தூக்கி ரஷ்யா கிட்ட கொடுத்தாலும் நமக்கு ஆபத்து வராது அப்படின்னா ட்ரம்ப் கொடுத்துருவார். இவ்வளவுதான் அமெரிக்காவோட நிலைப்பாடு. ரஷ்யாவோட நிலைப்பாடு அப்படிங்கிறது நம்ம கை ஓங்கிருச்சு, அமெரிக்கா இல்ல தலையை விட்டு மாட்டிக்கிச்சு, அப்புறம் என்ன, எல்லாத்தையும் எடுத்துக்குவோம், முடிஞ்சு போச்சு, பிரச்சனைகளை பூரா தீக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில அவர்கள் இருக்கார்கள். அதனால இங்க உண்மையிலேயே உக்ரைனுக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் ரோலே கிடையாது. ஏமாந்துட்டாங்க, இனிமே மீள்றதுக்கு வழியே கிடையாது. மீதி மீளணும் அப்படின்னா யுத்தங்கள் முடியும், நாடுகள் பிரியும். பிரிஞ்ச நாட்டுல உருப்படியான ஆளை கூட்டிட்டு வந்து வைக்கணும். உருப்படியான ஆளை கூட்டிட்டு வந்து வைக்கிறது என்ன மாதிரி ஆள் அப்படின்னா, ரஷ்யாட்டையும் நட்பா போக தெரியணும், அமெரிக்காட்டையும் நட்பா போக தெரியணும். அப்ப மட்டும்தான் உக்ரைன் தப்பிக்குமே ஒழிய, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய தலைவன் உள்ள வந்தாப்பாடு இன்னொருத்தன் நோண்டுவான். ரஷ்யா ஆள் வந்தா அமெரிக்கா பிரச்சனை பண்ணுவான், அமெரிக்கா ஆள் வந்தா ரஷ்யா பிரச்சனை பண்ணும். இதுக்கு நல்ல ஐரோப்பாவோட ஆள் வந்தான்னு கேட்கக்கூடாது. அது ஒட்டு மொத்தமா அந்த நிலப்பரப்பையே நாசமாக்கி விட்டுரும். அதை அடுத்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இவ்வளவு பரபரப்பு நடக்குது. இந்த பரபரப்புல மேக்சிமம் அமெரிக்கா தோக்கும். நீ பொறாமையில பொங்குற அப்படின்னு சொன்னாலும் இந்த யுத்தத்தை முடிக்கும் போது ரஷ்யாவுக்கு ஃபேவர் இல்லாம முடிக்கிறதுக்கு ரஷ்யா ஒத்துக்கவே ஒத்துக்காது. அப்ப அமெரிக்க தோல்வி உறுதி. எப்படி ஆப்கானிஸ்தான், வியட்நாம்னு கொள்ள பட்டியல் இருக்கோ, அந்த பட்டியல்ல உக்ரைன் யுத்தத்தை ஆரம்பிச்சு அமெரிக்கா மண்ணை கவிச்சுன்னா வரலாற்றுல இடம் பிடிக்குங்கிறது யதார்த்தமான உண்மை.